வாழ்க வளமுடன். ஏன்னா நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, நம்ம நான் வந்து மீடியால தெரிஞ்சு உதவி பண்றேன், சமூக சேவை பண்றேன். அவங்க தெரியாம நிறைய பேருக்கு உதவி பண்ணுவாங்க, யாருக்கும் சொல்ல மாட்டாங்க, <laughs> அதை சொல்லவும் விட மாட்டாங்க. அந்த மாதிரி என் கூடவும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி நிறைய உதவிகள்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனா மீடியா முன்னாடி மட்டும் காட்டிக்க மாட்டாங்க. அவர்களுக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களும், வாழ்க வளமுடன் அப்படின்னு. இன்னைக்கு ஷாம் அப்படின்ற ஒரு தம்பிக்கும், ஷாம் என்ற ஒரு தம்பிக்கு வந்து சமூக சேவகர், அவர் ரொம்ப மிகப்பெரிய சமூக சேவகர்.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
அந்த தம்பிக்கும் பிறந்த நாள் இன்னைக்கு. எல்லாரும் அவங்களுக்கு பிளஸிங் பண்ணி அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கணும்னு கேட்டுக்கிறேன். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான தருணம்.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ஷாம் அவர்களுக்கு.
மிக்க மகிழ்ச்சி கீதா லட்சுமி அவர்களே, மகிழ்ச்சி, வாழ்த்துக்களும், வாழ்க வளமுடன்.
டாடா.
பாய். தீனா வாங்க, வாங்க பேசலாம், எல்லாம் நல்லதே பேசலாம் வாங்க.
பாய். அனைவருக்கும் பாய்.
வினோராமன் வாங்க. பாண்டியன் இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? கிருஷ்ணா சாப்பிட்டீங்களா எல்லாரும்? ஆனந்த் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் நாங்க ரெண்டு பேரும் பேசுனதுல கமெண்ட் படிக்கல, இன்னைக்கு கமெண்ட் படிக்க முடியலனாலும் நீங்க எல்லாரும் வந்திருக்கிற மகிழ்ச்சியான இந்த தருணத்துல நம்ம ஒரு விஷயத்த பத்தி தான் நம்ம எல்லாரும் பேசவிருக்கிறோம். நம்ம நண்பர்களை அனைவரையும் நான் வந்து லிங்க் அனுப்பி லிங்க் அனுப்பியிருக்கேன். எல்லாரும் நீங்க வந்து என் கூட வந்து பேசலாம் அப்படின்ட்டு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கோம் நம்ம. இன்னைக்கு வந்து பல்ராம் சகோ இருக்கீங்களா? ராமன் அண்ணா அன்பு வணக்கம் அப்படின்னு சொல்றாங்க. கிருஷ்ணா கேப்டன் ஐஎம் மாதிரி பேசுறாங்க அப்படின்றாங்க. ஆமா ஆமா. சக்திவேலப்பா மகள் மக்க மகள்களே அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப சந்தோஷம். வாங்க. தாய் தந்தை துணை வந்திருக்காங்க. வாங்க தாய் தந்தை துணை, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாழ்த்துக்கள் சகோதரிகள் அப்படின்றாங்க வினோராமன். மிக்க மகிழ்ச்சி. பெருமாள் குட்டியப்பன் வந்து தம்பி என்ன சொல்றாங்கன்னா, பிரபாக்கா நீங்க ஒரு குழந்தை உடல்நிலை சரியில்லை என்று பதிவு போட்டிருக்கிறீர்கள். அதில் உள்ள நம்பருக்கு கால் செய்தேன், எவரும் எடுக்கவில்லை அக்கா அப்படின்றாங்க. அவங்க வந்து இப்போ வந்து ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. பெருமாள் குட்டியப்பன் அவங்க கிட்ட நான் காலைல பேசினேன். அவங்க வந்து குழந்தைய ஹாஸ்பிட்டல்ல வச்சிருக்காங்க. அதனாலதான் அவங்க எடுக்க முடியல போனு. சரிங்களா? உதவி பண்ணோம்னா கண்டிப்பா நம்ம லிங்க்ல வாங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து இப்போ நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. யார் யார் வரீங்களோ அந்த லிஸ்ட் நான் எடுத்துட்டு இருக்கேன். எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நம்ம டீமா கொடுத்து ஹெல்ப் பண்ணிடலாம் பேசாம. சரிங்களா? அவங்க நம்பர் எடுத்தா அவங்களுக்கே கால் பண்ணி கொடுத்துடுங்க. எடுக்காத பட்சத்துல என்கிட்ட வாட்ஸ்அப்ல வாங்க. சரிங்களா? உயிரோடு இருக்கும்போது உணர்வுகளும் உயிரோடு தான் இருக்கும் அப்படின்றாங்க. கண்டிப்பா கண்டிப்பா. ஆஹ் தீனா அண்ணா welcome பண்றோம் நாங்க. தீனா அண்ணா வராங்க நம்ம சேனல்ல. Welcome welcome வாங்க தீனா அண்ணா. வாழ்த்துக்கள் சகோதரி அப்படின்னு சொல்றாங்க. நம்ம வினோராமன் வந்திருக்காங்க. சிரிக்கிறாங்க. வாங்க, வணக்கம் வணக்கம் அண்ணா.
வணக்கம், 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 வணக்கம்.
தீனா அண்ணா வந்திருக்காங்க. தகடூர் தீனா தயாளன் அண்ணா வந்திருக்காங்க.
ஆமா.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம கோ டு இந்த லைவ் வந்து அ அனைத்து நண்பர்களும் இணைந்து அ ஒருங்கிணைந்த இந்த நேரலை வந்து ரொம்ப சிறப்பா பேசணும் அப்படின்றதுக்காக இத அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். நீங்க எல்லாருமே கலந்துக்கலாம் இந்த நேரலையில. ரஞ்சித் தம்பி நீங்க வரீங்களா சொல்லுங்க. உங்களுக்கும் நான் லிங்க் அனுப்புறேன். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு தீனாண்ணா.
ஒரே நிமிஷம்.
லைட்டு போக்கஸ் அடிக்குது பின்னாடி. சகோதரி அனைவரும் நலமா? சொந்தம் உறவுகளே அ கிடைப்பது இறைவன் அ
வணக்கம், வணக்கம். அனைவருக்கும் வணக்கம்.
திருவடி வேண்டிக் கொள். வணக்கம் தீனாண்ணா, வாங்க. Welcome பண்றோம் நம்ம சேனல்ல. அன்புக்காக ஏங்கி கே- தேடாதீர்கள், எங்கு வரை தேடுங்கள் அப்படின்னு பாண்டியன் சொல்றாங்க. அண்ணா வணக்கம் சொல்றாங்க கீதாம்மா. அக்கா எவ்வளவு அந்த உறவு பண்ணும். அண்ணா பாட்டு பாடுவோம், பாட்டு பாடுங்க அப்படின்றாங்க கீதா. அண்ணா வாங்க, welcome பண்றோம் நம்ம சேனல்ல. தீனா தயாளன் அப்படின்னு ஒரு அண்ணா வந்திருக்காங்க. அஹ் தகுடூர் தீன தயாளன் அப்படின்ற யூடியூப் சேனல்ல இருந்து வந்திருக்காங்க. அவங்களோட சேனல் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமா சூப்பரா இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவங்க பழைய சிவாஜி கணேசன் எப்படி ஆக்ட் பண்ணுவாங்க அந்த மாதிரி இருக்கும் அவங்க அவரோட உரையாடலும் சரி. எனக்கு அந்த நேரம் கூட ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நிதானமா பொறுமையா பேசுவாங்க. அது மட்டும் இல்லாம பாடல்கள் பாடுவாங்க. அவங்களோட நே- அவங்களோட டிக்டாக்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு பாடல் வரிகளை தேர்ந்தெடுத்து பண்ணுவாங்க. அவங்கள வந்து நம்மள welcome பண்றோம் இன்னைக்கு. Welcome to my channel Deenadayalan அண்ணா, வாங்க வணக்கம்.
வணக்கம், வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாம்? சோ எனக்கு இவ்வளவு பில்டப்லாம் தேவையில்லை எனக்கு.
எல்லாரும் ஏன்னா
ஸோ <laughs>
உண்மையாதான் சொல்றோம் கீதா, உண்மையா தானே சொல்றோம் நம்ம கீதா சகோதரி.
ம். அப்படி இல்ல அப்படி இல்ல. ஆஹ் இது வந்து ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங்க்கு இருக்கக்கூடிய ஒரு இதுதான். ஒவ்வொருக்குள்ளேயும் ஒரு திறமை இருக்கும் அது இல்லையா? சோ இந்த திறமையினால எங்களுக்கு எங்களுடைய எங்ககிட்ட இருக்கிற திறமையினால யாருக்கு பயன் இருக்குன்னு கேட்டீங்கன்னாக்கா ஜஸ்ட் பார்க்கலாம், அவ்வளவுதான்.
ஆமா.
ஒரு சினிமா பார்க்குற மாதிரி தான், பார்த்துட்டு அதோட போயிடலாம், அவ்வளவுதான். பட் உங்களுடைய சேவை வந்து.